சென்னை அண்ணாநகர் மேற்கு மாவட்டம் பகுதியான டவர் பார்க் பூங்கா அருகே ஐயப்பன் கோயில் சாலையில் மர்ம நபர்கள் மறைமுகமாக போதைப் பொருட்களை இளைஞர்களுக்கு விற்பனை செய்து வருவதாக அண்ணாநகர் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் கண்காணித்து உடல்வலி மாத்திரைகளை விற்பனை செய்த நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த முகமது அம்மான் என்பதும் அண்ணாநகர் பகுதியில் தங்கி கூலி வேலை செய்து கொண்டே போதைப் பொருட்களை விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர் வசிக்கும் வீட்டில் இருந்து ஆயிரத்து ஐநூறு உடல்வலி மாத்திரைகளையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து இவரது கூட்டாளியான மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஹமீத், ராஜீவ் சர்க்கார், மங்கள் குருங்கல், ராஜ்குமார் மற்றும் பீகாரை சேர்ந்த ரவி பஸ்வான், விவேக் ரை ஆகியோரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து மூன்றரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகரில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற நாற்பத்தி எட்டாவது ஆண்டு விழாவில் தமிழ்நாடு அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ கே ஏ எஸ் விஜயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் திறமையை வெளிப்படுத்தும் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். மேலும் கடந்த ஆண்டு பொதுத் தேர்வுகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், கல்விக்கு பல்வேறு வகையில் உதவிகளை செய்கின்ற அரசாக தமிழ்நாடு அரசு உள்ளது என்று தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் நெடுங்குன்றம் கிராமத்தில் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளின் சார்பில் எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு எண்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஆறு ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் மாவட்ட வருவாய் அலுவலர் சுபாநந்தினி, தனித்துணை ஆட்சியர் சாகிதா பர்வீன், தாம்பரம் வருவாய் கோட்டாட்சியர் பரிமலாதேவி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த வண்டலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் கார்த்திகேசன், வட்டார கல்வி அலுவலர்கள் மணிகண்டன், சிவக்குமார், வேளாங்கண்ணி காவல் ஆய்வாளர் ஆனந்த்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கையையொட்டி மாணவர்களை சேர்த்த பெற்றோர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
மயிலாடுதுறை நகராட்சி பகுதிகளில் தனியார் ஏஜென்சி மூலமாக பிளாஸ்டிக் பொருட்கள் கடைகளுக்கு மொத்தமாக விற்கப்படுவதாக நகராட்சி அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மயிலாடுதுறை நகராட்சி சுகாதார அலுவலர் சுரேஷ் தலைமையில் நகராட்சி துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பூக்கடை தெரு என்ற இடத்தில் தனியார் மொத்த வியாபார கடையில் பொருட்களை இறக்கிய லோடு வேனில் மூட்டை மூட்டையாக பிளாஸ்டிக் கவர்கள் மற்றும் பேப்பர் இலை கப்பு உள்ளிட்டவை இருப்பது தெரிய வந்தது. மேலும் கடைக்கு உள்ளேயும் பிளாஸ்டிக் பொருட்கள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. இதனையடுத்து நகராட்சி அதிகாரிகள் சுமார் முன்னூறு கிலோ எடை கொண்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து அக்கடைக்கு ரூபாய் பத்தாயிரம், திருநாகேஸ்வரம் தனியார் ஏஜென்சிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதம் விதித்து லோடு வேனை பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே நத்தமேடு கிராமத்தை சேர்ந்தவர் சிவராஜ். இவர் வெளியூர் சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் தனது ஊருக்கு திரும்பிக் கொண்டு இருந்தபோது கொத்தவாச்சேரி முதல் நத்தமேடு கிராமம் வரை புதிய சாலை அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதனால் ஒதுங்கி செல்ல வழி இல்லாததால் ரோடு ரோலர் பின்னால் சிவராஜ் நின்றிருந்தார். அப்போது ரோடு ரோலர் ஓட்டுநர் சிவராஜ் பின்பக்கம் நிற்பதை கவனிக்காத நிலையில் அவரது இருசக்கர வாகனத்தில் ரோடு ரோலர் மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த சிவராஜ் மீது ரோடு ரோலர் ஏறி இறங்கியதில் தலை உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற குறிஞ்சிப்பாடி போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் சக்கையநாயக்கனூரில் சாலை பணிகளுக்காக அப்பகுதியில் இருந்த கருங்கற்களால் கட்டப்பட்ட குடிநீர் மேல்நிலை தொட்டி அகற்றப்பட்டது. தற்போது அகற்றப்பட்ட குடிநீர் மேல்நிலை தொட்டியின் கருங்கற்கள் மற்றும் இரும்பு பொருட்கள் ஏலம் விடப்பட்டது. முன்னதாக சக்கையநாயக்கனூர் சாவடியில் ஏலம் நடத்தப்பட்ட போது அங்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஜம்புதுரை கோட்டை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நிலக்கோட்டை துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் புவனேஸ்வரி தலைமையில் ஏலம் நடத்தப்பட்டது. இதில் ஜேமெட்டூரை சேர்ந்த ஐயப்பன் என்பவர் பதினேழாயிரம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பண்டாரவாடை பகுதிகளில் மழைநீர் வடிகால் அமைக்க பள்ளங்கள் தோண்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றது. இப்பணிகளால் ஏற்கனவே இடையூறு இருக்கும் நிலையில் மின்சார வாரியமும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து போகும் தஞ்சாவூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் மின்கம்பங்களை அமைத்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் விபத்து ஏற்படும் முன்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு மின்கம்பத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் தாமதமாகும் பட்சத்தில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தனர்.
பாபநாசம் தாலுக்கா பண்டாரவாடை கிராமத்தில் தஞ்சாவூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலை இந்த மழைநீர் வடிகால் பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால் வந்து இந்த தந்தி மரம்லாம் ம மின்சார வாரியம் வந்து தந்தி மரத்தை வந்து பழைய தந்தி மரம் புது தந்தி மரம் வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா பழசுக்கு பழசுக்கு பக்கத்தில் ரோடுக்கு குறுகலாக உள்ள பகுதியில் இந்த தந்தி மரத்தை வைக்கிறாங்க. பொதுமக்கள் நாங்கள் எல்லாரும் சொல்லி இதை வந்து ரோடு பகுதியில் வைக்காதீங்க, விபத்து ஏற்படும், பெரிய ஆக்சிடென்ட் ஏரியா, அடிக்கடி இங்கே ஆக்சிடென்ட் பகுதி, அதனால் வந்து தந்தி மரத்தை மாற்றி வைங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து கண்டுக்கிற மாதிரி தெரியல. இந்த தேசிய நெடுஞ்சாலை லட்சக்கணக்கான வண்டிகள் வந்து வாகனங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வடக்கு செவல் கிராமத்தில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்று விளாத்திக்குளம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பொது நிதியில் இருந்து ரூபாய் இருபது லட்சம் ஒதுக்கீடு செய்து வடக்கு செவல் கிராமத்தில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட உத்தரவிட்டார். அதன் பேரில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கான பூமி பூஜை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேல சண்முகபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சித்திரைவேல், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒப்பந்தக்காரர், கிராம பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வார சந்தை கட்டணம் வசூலித்தல், தெருவோர தினசரி கடைகளுக்கு கட்டணம் வசூலித்தல், பேருந்து நிலையத்தில் நுழைவு கட்டணம், கழிவறை கட்டணம் உள்ளிட்ட பதினாறு பணிகளுக்கான ஏலம் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. மூன்று ஆண்டு உரிமைக்கான இந்த ஏலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றதால் நகராட்சி அலுவலகம் முன்னர் கூட்டம் அதிகரித்தது. மேலும் சில ஒப்பந்ததாரர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடலில் இருந்து கரைக்கு வந்த ராட்சத கடலாமை ஒன்று மணலை தோண்டி முட்டையிட்டு அதன் மீது மணலை மூடி சுமார் அரை மணி நேரம் அதன் மீது படுத்து கிடந்தது. பின்னர் ஆமை மீண்டும் கடலுக்குள் சென்றதை அடுத்து இதனை பார்த்த கோவில் கடல் பக்தர் பாதுகாப்பு குழுவை சேர்ந்த சிவராஜா திருச்செந்தூர் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் ஆமை படுத்திருந்த இடத்தை தோண்டிய போது தோண்ட தோண்ட முட்டைகளாக வந்துள்ளது. இதனை அங்கிருந்த பக்தர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறையால் மீட்கப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பது ஆமை முட்டைகளை மணப்பாடு ஆமை குஞ்சுகள் பொறிப்பகத்திற்கு கொண்டு சென்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் இருந்து நாகர்கோவிலுக்கு சென்ற காரும் திருநெல்வேலியில் இருந்து சங்கரன் கோவிலுக்கு வந்த காரும் பனவடலி சத்திரம் அருகே வந்தபோது நேருக்கு நேர் மோதியது. இதில் பக்கவாட்டில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மற்றும் ஆட்டோ ஆகியவற்றின் மீது மோதிய விபத்தில் காரில் பயணித்த திலக், ரியாஸ், அரவிந்த், சரவணன் மற்றும் மற்றொரு காரில் வந்த சுவாமிநாத கண்ணன் மற்றும் இருசக்கர வாகனத்தில் பயணித்த மாணிக்கம் மற்றும் ஆட்டோவில் பயணித்த வெங்கடேஷ், சண்முகத்தாய் உள்ளிட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து குறித்து பனவடலி சத்திரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதிகளில் திடக்கழிவு மேலாண்மை திட்டம், குப்பைகள் உரமாக்கும் கிடங்கு ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து காந்தி சாலை பகுதியில் உள்ள கடையில் ஆய்வு செய்து அங்கிருந்த பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்தார். மேலும் அதே வீதியில் உள்ள பலசரக்கு கடையில் விற்பனைக்காக சேமித்து வைத்திருந்த பிளாஸ்டிக் பொருட்களையும் பறிமுதல் செய்து அவர்களுக்கு மஞ்சப்பைகளை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் தமிழரசன். இவர் திருவாய்ப்பாடியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு அனைத்து பிரிவு பாடம் எடுக்கும் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் அதே பள்ளியில் படிக்கும் பதிமூன்று வயது சிறுமிக்கு கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் திருப்பனந்தாள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் காவல்துறையினர் ஆசிரியர் தமிழரசன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்துள்ளனர். தன் மீது மாணவி புகார் அளித்திருப்பதை அறிந்து ஆசிரியர் தமிழரசன் தலைமறைவாகியுள்ள நிலையில் போலீசார் அவரை தேடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஆர் கே எஸ் கனகராஜ் டிரான்ஸ்போர்ட்டில் நடத்துனராக பணிபுரிபவர் வீரமணிகண்டன். இவர் மயிலாடுதுறையில் இருந்து சிதம்பரத்திற்கு பேருந்தில் நடத்துனர் பணி மேற்கொண்டு சென்றுள்ளார். அப்போது சீர்காழி புற்றடி மாரியம்மன் கோயில் அருகே வந்தபோது இளைஞர்கள் சிலர் பேருந்தை வழிமறித்து பணியில் இருந்த வீரமணிகண்டனை பேருந்தில் இருந்து கீழே தள்ளி சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்து நடத்துனர் வீரமணிகண்டன் அளித்த புகாரின் பேரில் சீர்காழி காவல் நிலைய போலீசார் பேருந்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளைக் கொண்டு விசாரணை மேற்கொண்டனர். அதில் செம்மங்குடியைச் சேர்ந்த மாதவன் மற்றும் பெயர் தெரியாத மூன்று பேர் மதுபோதையில் பேருந்தில் ஏறி பாடல்கள் மாற்றக் கூறிய போது நடத்துனருக்கும் அவர்களுக்கும் பிரச்சினை ஏற்பட்டதும் இதனால் நடத்துனர் அவர்களை பாதியில் இறக்கிவிட்டதால் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சீர்காழி போலீசார் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபர்களை சீர்காழி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டெல்லியில் நடைபெற்ற வாக்கோ இந்தியா சர்வதேச கிக் பாக்ஸிங் போட்டியில் England, Uzbekistan, Kazakhstan, Singapore, Iran, Iraq, நேபாளம் போன்ற பத்திற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா சார்பில் பங்கேற்ற சேலத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் தங்கம், வெள்ளி, வெண்கலம் உள்ளிட்ட பதக்கங்களை வென்றுள்ளனர். இந்நிலையில் பதக்கங்களுடன் சேலம் திரும்பிய வீரர்களுக்கு பயிற்சியாளர்கள் மற்றும் குடும்பத்தினர் சார்பாக சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் மேளதாளங்கள் மற்றும் வாத்தியங்கள் முழங்க மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நான் வந்து நியூ டெல்லியில் நடந்த ஓ தேர்டு ஓப்பன் இன்டர்நேஷ்னல் வாக்கோவில் நான் கலந்துக்கிட்டேன். அதில் வந்து ப பத்து நாடுங்க கலந்துக்கிச்சு. Uzbekistan, Kazakhstan, அமெரிக்கா, இங்கிலாந்து, சிங்கப்பூரு, பிரி பிரிட்டிஷு, அப்புறம் இந்தியாவும் கலந்துக்கிச்சு. அதில் அதில் வந்து நான் வந்து டபுள் கோல்டு பண்ணேன். டபுள் டபுள் ஈவெண்ட் பண்ணேன். அதில் நான் டபுள் கோல்டு அடித்தேன். மைனஸ் ஃபார்ட்டி டூ தான் என்னோடய கேட்டகிரி. அதில் வந்து கிக் லைட் லைட் கான்டாக்ட் பண்ணேன். என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனது எங்கள் பிரேம் கோச். அங்கேருந்து எங்களுக்கு தமிழ்நாடு செக்ரட்டரி தான் அங்கேருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார், சுரேஷ் பாபு கோச். அவர் மூலியமாக தான் நான் போனேன். அப்புறமேட்டு ஜூனியர் நேஷ்னல்ஸில் கோல்டு அடித்தேன். அதுலேருந்து செலக்ட் ஆனதுனால இன்டர்நேஷ்னலில் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு டபுள் கோல்டு அடித்தேன். அப்புறமேட்டு இன்டர்நேஷ்னல் கேம்ப் நடந்துச்சு, அங்கேயும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இப்போ வந்து இதில் நாங்கள் கோ டபுள் கோல்டு அடித்ததுனால எங்களுக்கு வேர்ல்டு ஓப்பன் மேட்ச்சில் நான் வந்து செலக்ட் ஆகிருக்கேன்.
வேர்ல்டு கப்
வேர்ல்டு கப்பில் செலக்ட் ஆகிருக்கேன்.
துருக்கி
டர்க்கியில் நடக்குது அது.
வந்து ஃபஸ்ட் டைமாக மொத்தம் ஒம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் ஆனாங்க சார். ஆல்ரெடி நடந்த ஜூனியர் நேஷ்னலில் கோல்டு மெடல் அடித்ததுனால செலக்ட் ஆகியிருந்தாங்க. அவங்க வந்து இப்போது இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு நாலு கோல்டு, ஒரு சில்வர், மூணு பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க சார். இது ஃபஸ்ட் டைம் சேலம் ஹிஸ்ட்ரி இது நடந்திருக்கு. இந்த சான்ஸ் கொடுத்த எங்கள் Tamil Nadu state amateur kick boxing association secretary doctor Suresh Babu சாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் சார். என்னோட பேர் வந்து பிரேம்குமார். நான் இங்கே கோச்சாக இருக்கேன். Plus Salem district amateur kick boxing அசோசியேஷனோட district செக்ரட்டரியாக இருக்கேன் சார். அடுத்து வந்து இவங்க இந்த மாணவர்கள் எல்லாமே திரும்ப ட்ரையல்ஸ் நடக்கும் சார். ஒரு ஒரு தனி ட்ரையல்ஸ் நடக்கும். அதில் வந்து நல்லா பர் பர்ஃபார்ம் பண்ணுற பட்சத்தில் வேர்ல்டு கப் துருக்கியில் நடக்குது சார். அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க.
வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக வேலூர் சென்னை கிளைகளில் கடந்த அக்டோபர் மாதம் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு நாட்கள் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டிகள் நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த எண்ணூற்று ஐம்பத்து ஆறு மாணவர்கள் பங்கேற்று வெற்றி பெற்றனர். இந்நிலையில் வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக போபால் கிளைக்கு திருக்குறள் போட்டியில் எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு பள்ளிகள் பங்கேற்றதற்காக இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனை விருது வழங்கப்பட்டது. தேனி அல்லிநகரம் நகராட்சி முப்பத்தி மூன்று வார்டு உறுப்பினர்களை கொண்ட நகராட்சியாக உள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தேனி நகர்மன்ற கூட்டம் நகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் எண்பத்தி எட்டு தீர்மானங்கள் கொண்டு வந்து விவாதிக்கப்பட்டது. அதில் பாதிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தீர்மானங்களை நிறைவேற்ற எதிர்ப்பு தெரிவித்தனர். இருப்பினும் நகர்மன்ற உறுப்பினர்களின் எதிர்ப்புகளை மீறி ஒருதலைபட்சமாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனால் திமுக உறுப்பினர் செல்வம் மற்றும் நகராட்சி ஆணையர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இந்நிலையில் தேனி நகராட்சி ஆணையர் ஜஹாங்கீர் பாட்சா உறுப்பினர்களை ஒருமையில் பேசுவதாக கூறி அவரை கண்டித்து நகர்மன்ற உறுப்பினர்கள் போஸ்டர் ஒட்டி தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். தேனி நகரின் முக்கிய பகுதிகளில் ஆணையரை கண்டித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இரண்டு மாத ஊதியம் வழங்கவில்லை என்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர் குமார் அரசுக்கு இணக்கமாக செயல்படாமல் ஆளுநரின் வழிகாட்டுதலின்படி தன்னிச்சையாக செயல்படுவதால் ஊழியர்களுக்கும் அரசுக்கும் இடையே மோதல் சூழ்நிலை உருவாகிறது என ஊழியர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பி டி ராஜன் மாளிகை வாயிலில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக நிர்வாக அலுவலர் சங்கம் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவு சங்கத்தினர் இணைந்து சம்பளம் வழங்கக் கோரி பல்கலைக்கழகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏற்கனவே பலமுறை நாங்க இந்த வளாகத்துல ஒரு அறவழி போராட்டங்களை எங்கள் ஊதியத்தை தொடர்பாக நாங்க மேற்கொண்டிருக்கிறோம். தற்போதைய நிர்வாகமானது துணைவேந்தர் ஊதியம் கொடுப்பதற்கான எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளாமல் எப்போ போய் நாங்க கேட்டாலும் அரசாங்கத்துல தரல, அதனால நான் கொடுக்க முடியாது, நீங்க என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற ஒரு போக்கையே கடைபிடிச்சு வர்றாங்க. டிசம்பர் மற்றும் ஜனவரி இரண்டு மாதங்கள் ஊதியம் கொடுக்க முடியல. இப்போ மூணாவது மாசம் பிப்ரவரி வந்துருச்சுன்னா ஒரு வாரம் தான் இருக்கு. நேற்று நாங்க சங்கத்துல பணி நிறுத்த வேலை நிறுத்தம் போராட்டம் குறித்து நாங்க கடிதம் கொடுத்து ஒரு மூன்று நாட்கள் ஆகுது. எந்த வித முயற்சியும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நேற்று பேச்சுவார்த்தை கூப்பிட்டு கூட என்ன சொல்றாங்க, நீங்க போய் அரசாங்கத்திட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நாங்க ரொம்ப சாமானியர்கள். அப்ப இது இது நாங்க போய் அரசாங்கம்னா நாங்க யாரை கேட்கணும்? இந்த பல கேள்விகள் இருக்கு. அப்ப இந்த வளாகத்துல தலைமை ஸ்தானத்துல இருக்கிறது துணைவேந்தர் தான். அப்ப துணைவேந்தர் அரசோட ஒரு இணக்கமான ஒரு செயல்பாட்டை உருவாக்கி அரசிட்ட போய் இங்க இருக்கக்கூடிய நிலை நிலைமையை வந்து எடுத்துரைத்து அதற்கான ஆவணங்களை கொடுத்து அதற்கு சம்பளத்து ஊதியத்துக்கு தேவையான நிதியை பெற்று வரணும்ன்றதே அவருடைய கடமை. ஆனா அவர் டிஸ்ஓன் பண்றாங்க. டிஸ்ஓன் பண்றதுனால தன் தன்னுடைய பொறுப்புகளை துறந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க அரசாங்கம் தரல அப்படின்னு சொல்றது. அப்ப நாங்க என்ன இப்ப நாங்க பச்சைப்படுறோம்னா, அப்ப நிர்வாகமானது இங்க வேலை பார்க்கக்கூடிய அலுவலர்கள், ஊழியர்கள், எம்ப்ளாயிஸ் ஆஃப் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி அரசுக்குமான இடைவெளி அதிகரிக்குதோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரை ஊராட்சியில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்களுக்கு ஆடல் பாடல், பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டன. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளியம்மாள் செல்வம் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மண்டல அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருச்சி மண்டல தலைவர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பென்ஷனுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேண்டும், நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்த வேண்டும், பஞ்சப்படி உயர்வுக்கு உடனே தீர்வு காண வேண்டும், இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் தழுவிய ஒம்பது கோட்டங்களிலே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஓய்வு பெற்ற நல அமைப்பு ரிவா சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர்லேருந்து விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற டிஏ வழங்கப்படவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை. பிரதானமாக நாலு கோரிக்கையை வச்சு தான் இதை வலியுறுத்தியிருக்கோம். ஒன்று வந்து டிஏ வழங்க வேண்டும். டிஏவுக்கு ஜிஓ நூற்றி நாற்பத்தி ரெண்டு போட்டு அவங்க வந்து முடக்கிறாங்க. அதை கோர்ட்டுக்கு போனோம், கோர்ட்டில் ஜெயிச்சிட்டோம். ஜெயிச்சு கண்டம் போட்டோம், அதுலேயும் ஜெயிச்சிட்டோம். இந்த அரசாங்கம் மேல்முறையீடு செய்து அதுவும் டிஸ்மிஸ் ஆகி போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக முதல்வர் எங்களுடைய தொண்ணூற்றி ஆறாயிரம் ஓய்வூதியர்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த டிஏவை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற வகையில் இந்த கவன ஆர்ப்பாட்டம். இரண்டாவதாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து வாரிசு இறந்தவர்களுக்கு வாரிசு வேலை கொடுக்கப்பட வேண்டும் என்று சீனியாரிட்டியில் இருக்குது. அவங்க சொல்கிறாங்க இருபத்தி ஒன்று மூணாயிரம் பேர்த்துக்கு வேலை கொடுத்துடணும். ஆனால் இன்னமும் வாரிசுதாரருக்கு உருப்படியான வேலை கொடுக்கப்படவில்லை என்பது இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். மூன்றாவது, ஜிஓ முந்நூற்றி பதிமூணு அரசாங்கத்தில் குறைந்தபட்ச பென்ஷன் மூவாயிரத்தி ஐம்பது என்பதை ஒன்று ஒன்று பதினாறுலேருந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது என்பது அரசாங்க ஜிஓ இருக்குது. ஆனால் மூவாயிரத்தி ஐம்பது என்பதை இன்னமும் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக மாற்றாமல் அந்த ஜிஓவை இன்னும் கிடப்பில் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் போக்குவரத்து தொழிலாளிகளை வஞ்சிக்கிற ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து இந்த ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது என்பதை உடனடியாக பதிவு செய்ய அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகே தனியாருக்கு சொந்தமான பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இந்த பள்ளியில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் தனியார் வாகனங்களில் தினந்தோறும் பள்ளிக்கு வந்து செல்கின்றனர். இங்கு மாணவர்களை ஏற்றி வரும் வாகனங்களில் விதிமுறைகளை மீறி அளவுக்கு அதிகமான மாணவர்களை ஏற்றி செல்வதாக பூந்தமல்லி வட்டார போக்குவரத்து ஆய்வாளருக்கு புகார் வந்ததை அடுத்து போலீசார் அப்பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஆட்டோவில் பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவர்களையும் வேனில் முப்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களையும் ஏற்றி சென்றதைக் கண்ட போலீசார் வாகனங்களை பறிமுதல் செய்ததோடு விதிமுறைகளை மீறி செயல்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்தனர். திருச்சி அரியமங்கலம் பால்பண்ணை அருகே விஸ்வாஸ் நகரை சேர்ந்தவர் மதியழகன் cinema துணை நடிகராக உள்ளார். இவரது மனைவி மாலதி.
இவர் ஏவி நகரை சேர்ந்த பாஜக நிர்வாகி உமாராணி என்பவரிடம் ஆறு லட்சம் ரூபாய் கந்து வட்டிக்கு கடன் வாங்கியுள்ளார். இந்நிலையில் மாலதி வாங்கிய கடனை திரும்ப தராத காரணத்தால் மாலதியை அழைத்து வந்து இரண்டு மாத காலமாக தனது வீட்டில் அடைத்து வைத்து உமாராணி கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து மதியழகன் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற திருச்சி காந்தி மார்க்கெட் காவல்துறையினர் அங்கு தனி அறையில் அடைக்கப்பட்டிருந்த மாலதியை மீட்டனர். இதையடுத்து அவரை தனி அறையில் அடைத்து வைத்திருந்த பாஜக நிர்வாகி உமாராணியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பாக முப்பத்தி ஐந்தாவது சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காவேரி நகரில் துவங்கிய பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் சாலையில் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள வேண்டும், தலைக்கவசம், உயிர்கவசம், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, சீட் பெல்ட் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும் போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் போக்குவரத்து காவல்துறை, வட்டார போக்குவரத்து துறை, குற்றவியல் போலீசார் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே லட்சுமியாபுரத்தை சேர்ந்தவர் போத்திராஜ். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் இவருக்கு இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இதில் மூத்த மகன் தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் பள்ளி முடிந்து மாலையில் வீடு திரும்பிய அவர் மாலை நேர சிறப்பு வகுப்புக்கு செல்லாமல் இருந்துள்ளார். இதுகுறித்து தந்தை போத்திராஜிற்கு தகவல் வந்ததை அடுத்து அவர் மகன் வழக்கமாக செல்லும் இடங்களில் சென்று தேடி பார்த்துள்ளார். அப்போது மகன் கிடைக்காத நிலையில் வீட்டில் பின்புறம் பயன்பாட்டில் இல்லாத அறையில் விளக்கு எரிந்ததைக் கண்டு அங்கு சென்று பார்த்தபோது மகன் தூக்கில் பிணமாக தொங்குவதைக் கண்டு அலறி கூச்சலிட்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து உடன் பயிலும் மாணவர்களிடம் விசாரித்த போது படிப்பில் மந்தமாக இருந்ததால் பள்ளி ஆசிரியர் மாரிசாமி மாணவனை கண்டித்ததாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மாணவரின் தந்தை அளித்த புகாரின் பேரில் தெற்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அருகில் மாதா கோயில் தெருவை சேர்ந்த ராஜேஷ் பரிமா மற்றும் திருப்போரூர் பகுதியைச் சேர்ந்த கெல்வின் ஆகியோர் கேளம்பாக்கம் பெட்ரோல் பங்க் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது இருவரிடமும் அடுத்தடுத்து செல்போன் பறிக்கப்பட்டதாக ஒரே நேரத்தில் இரண்டு புகார்கள் கேளம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு வந்துள்ளது. புகாரின் அடிப்படையில் கேளம்பாக்கம் காவல் ஆய்வாளர் தீபக் குமார் உத்தரவின் பேரில் போலீசார் செல்போன் பறித்து சென்ற இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி குற்றவாளிகளை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது கேளம்பாக்கம் மதுபான கடையில் மது அருந்திக் கொண்டு இருந்த மூன்று பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து தையூர் இலவந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த டேனியல் சுந்தர், மணிகண்டன் மற்றும் தையூர் செங்கன்மால் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ஆகியோரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து இரண்டு செல்போன் மற்றும் செல்போன் பறிக்க பயன்படுத்திய இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே நெடும்பலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரவீன்ராஜ். இவரது மனைவி கார்த்திகா. இவர் அதே பகுதியில் உள்ள சீனிவாசன் என்பவரது தனியார் கருடன் அப்பள கம்பெனியில் பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு கார்த்திகா பணியில் இருந்தபோது எதிர்பாராத விதமாக அப்பள இயந்திரத்தில் அவரது தலைமுடி சிக்கி படுகாயமடைந்துள்ளார். இதையடுத்து கருடன் அப்பள நிறுவனம் சார்பில் எந்த நிவாரண உதவிகளும் செய்யாத நிலையில் இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் திருவாரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கடந்த ஆண்டு வழக்கு தொடர்ந்தனர். இதுகுறித்த விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது பாதிக்கப்பட்ட பெண் கார்த்திகா காயத்திற்கு இழப்பீடாக முப்பது லட்சம் ரூபாய், மன உளைச்சலுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் வழக்கு செலவு தொகையாக பத்தாயிரம் ரூபாய் என மொத்தம் முப்பத்தி இரண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் கருடன் அப்பள நிறுவனம் ஒரு மாதத்திற்குள் வழங்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வணிகர் சங்கங்களின் தஞ்சை மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாநில தலைவர் விக்ரமராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாராளுமன்ற தேர்தலில் வணிகர்களின் கோரிக்கையை யார் யார் நிறைவேற்றுவார்கள் என்பதை எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை தந்துள்ளோம். வணிகர்களின் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அரசுதான் அமைய வேண்டும் என வணிகர் மத்தியிலே வலியுறுத்த தொடங்கியுள்ளோம் என கூறினார்.
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் வருகின்ற மே ஐந்து நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுகின்ற மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தஞ்சை மண்டலத்தினுடைய தலைவர் செந்தில்நாதன் தலைமையிலே தஞ்சை மண்டலத்தினுடைய ஒருங்கிணைந்த அனைத்து மாவட்டத்தின் நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் கூட்டத்திலே பதினைந்தாயிரம் வணிகர்கள் மாநாட்டில் பங்கேற்பது என்பதை முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்கள், பாதுகாப்பு தன்மைகளை உறுதி செய்திடவும், வணிகத்திலே கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு விலை, செயின் சங்கிலி தொடர்களுக்கு ஒரு விலை, தனிநபர்களுக்கு ஒரு விலை என்ற நிர்ணயத்தை உற்பத்தியாளர்கள் தடை செய்யப்பட வேண்டும் வலியுறுத்தியும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறோம். அது மத்திய மாநில அரசுகள் கட்டாயமாக நிறைவேற்றி தரக்கூடிய அழுத்தம் தர இருக்கிறோம். வரக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தல் வர இருக்கிறது. தேர்தலிலே வணிகருடைய ஓட்டு யாருக்கு, தேர்தல் அறிக்கை சம்பந்தமாக சர்வ கட்சிகளும் எங்களோடு கோரிக்கைகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கைகளை யார் யார் நிறைவேற்றுவது என்பதை எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை தந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த மாநாடு என்பது ஒரு முக்கியத்துவ மாநாடாக, இந்த வணிகத்துறை என்பது தமிழகத்திலே சாமானிய வணிகர்களை வீழ்த்துவதற்கு கார்பரேட் கம்பெனிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய அரசு மாநில அரசு சிறப்பு சட்டங்களை நிறைவேற்றி எங்கள் பாதுகாப்பை உறுதி செய்து வணிகத்துறை உறுதி செய்ய வேண்டும் என்ற பிரகடன தீர்மானம் எடுக்க இருக்கிறோம். இந்த மாநாட்டில் பல்வேறு அழுத்தங்களை தர இருக்கிறோம், பல்வேறு கோரிக்கைகளை தர இருக்கிறோம். கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய அரசுதான் அமைய வேண்டும் என்பதை சூசகமாக நாங்கள் வணிகர் மத்தியிலே வலியுறுத்த தொடங்கி இருக்கிறோம்.
அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற நகராட்சி கடைகள் சம்பந்தப்பட்ட கடைகள் அப்புறப்படுத்தி மொத்த பேரும் அப்புறப்படுத்துகின்ற பொழுது உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துச் சென்று அதை உடனடியாக துறை ரீதியான அதிகாரிகளை எங்களோடு பேச வைத்து அங்குள்ள வியாபாரிகளுக்கு மீண்டும் கடை தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஒரே ஒரு கோரிக்கை என்பது, இப்பொழுது அந்த பேருந்துகளிலே செல்லக்கூடியவர்கள் வரக்கூடியவர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் இருப்பதாக மக்கள் மிக சிரமங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று அங்கிருந்து கோயம்பேடுக்கு உடனடியாக அப்புறப்படுத்தி விடாமல் ஒரு மினி பஸ்ஸாவது அங்கிருந்து ஒரு தொடர் பஸ்களை விடப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை ஏற்படுத்திய பிறகு முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டும். அதே வேளையில் அங்குள்ள வணிகர்களுக்கு சீரான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். அங்குள்ள வணிகர்களுக்கு புதிய பேருந்து நிலையத்திலே கடை தருவதாக உறுதி உறுதியளித்திருக்கிறார்கள். அதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.